எல்லோருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய வேலைகள்லாம் செஞ்சுருக்கோம், பெரிய பெரிய கூட்டத்தெல்லாம் கமாண்டிங்காக டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த மேடையில் பேசுறது மட்டும் எனக்கு எப்பயுமே சாத்தியப்பட்டதே இல்லை. இது ஒவ்வொரு வருடமும் நடக்குது. என்னை ஃபோர்ஸ் பண்ணி தான் ரவி சுப்பிரமணியம், தேனுகா, ஜேடி எல்லாம் வந்து என்னை பேச சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அசோகன் சார் சொன்னார் கழிவிறக்கம் கூடாதுன்னு சொல்லி, அதனால் தைரியமாக நான் எழுதிட்டு வந்திருக்கிறத வாசித்தர்றேன். அப்புறம் இந்த அவார்டு தொகை வந்து நாங்களே போன வருடமே சொன்னேன், மிகுந்த கூச்சத்தோடு தான் இந்த பரிசு தொகையை தருகிறோம் என்று. ஒரு முறை அசோகமித்திரன் எழுதியிருந்தார் ஒரு கட்டுரையில், பணக்காரராக இருப்பது ஒரு மனநிலை தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இது சரியான மனநிலையில எடுத்துப்பாரு. பின்வரும் காலங்களில் இதை பெரிதுபடுத்த எண்ணியுள்ளோம். எல்லோருக்கும் வணக்கம். இந்த வருடத்தின் சாரல் விருதுக்கு திரு அசோகமித்திரன் அவர்களை தேர்வு செய்வதில் எங்கள் செலெக்ஷன் கமிட்டிக்கு எந்த சிரமமும் இருக்கவில்லை. மிக சரியான தேர்வு. எங்களுக்கும் எல்லோருக்குமே ரொம்பவும் பிடித்தமான தேர்வு. எங்கள் புக் செல்ஃபை பார்க்கும் போதெல்லாம் மலைப்பாக இருக்கிறது. தகுதியான இத்தனை படைப்பாளிகளை சரியான காலத்துக்குள் எப்படி கௌரவிக்கப் போகிறோம்? இனி வரும் வருடங்களில் இந்த மேடையை சற்று விரிவுபடுத்தும் எண்ணம் இருக்கிறது. அதற்கு உங்களின் ஆதரவும் எங்கள் ராபர்ட் ஆரோக்கியம் அறக்கட்டளையின் பொருளாதாரமும் ஒத்துழைக்க வேண்டும். பார்க்கலாம். எங்களுடைய காலேஜ் டேஸ்லேயே சினிமா தான் கேரியர் என்று முடிவு செய்து விட்டோம். அந்த நாட்களில் தான் நாங்கள் அசோகமித்திரன் சாரோட கதைகளை படிக்க நேர்ந்தது. சினிமா, ஸ்டுடியோ, துணை நடிகர்கள், தயாரிப்பு நிர்வாகிகள் என்று அவரின் கதைக்களமும் கேரக்டர்களும் எங்களுக்கு ஒரு பெரிய மயக்கத்தை உண்டு பண்ணியது. அன்று முதல் அவருக்கு ரசிகர்களாக ஆகிவிட்டோம். இன்ஃபேக்ட் அசோகமித்திரன் சார் வந்து ஒரு சினிமா ஸ்டுடியோவில் சில காலம் வேலை செய்திருந்தார். அந்த அனுபவத்தை வைத்துதான் அவருடைய கரைந்த நிழல்கள், அப்புறம் புலிக்கலைஞன், இந்த மாதிரி கதையெல்லாம் அவரால் எழுத முடிந்தது. இன்று எங்கள் ஆபீஸுக்கு வாய்ப்பு கேட்டு வரும் ஒவ்வொரு சிறு துணை நடிகர்களிடமும் நாங்கள் புலிக்கலைஞன் காதரை தான் பார்க்கிறோம். அவருடைய புலிக்கலைஞன் காதர், காஸ்டிங் டைரக்டர் சர்மா, இந்த மாதிரி கேரக்டர்லாம் எங்களுக்குள்ள ஒரு ஒரு நாங்கள் ரியல்ல பார்த்த கேரக்டர் மாதிரியே எங்கள் மைண்ட்ல தங்கி போயிடுச்சு. இவருடைய கரைந்த நிழல்களின் கதை உலகமும் எங்களுடைய இன்றைய நிஜ உலகமும் எங்கள் பிலிம் கேரியரில் ஒரு இனிய ஃபியூஷனாக ஒவ்வொரு நாளும் ஒரு மயக்கத்தை தந்து கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லோருக்கும் பிடித்த எங்களை மிகவும் பாதித்த திரு அசோகமித்திரன் சார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. மற்றபடி வந்திருந்து எங்களை சிறப்பித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. ஆக்சுவலா எங்களுக்கு ஒரு முக்கியமான கெஸ்டா இன்னைக்கு திரு நாகராஜன் சார் வந்திருக்காரு. ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகளோட எம்டி அவர். ஆக்சுவலா அவர் வந்து ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகளோட எம்டி அறியப்படுறதை விடவும் அவர் ஒரு சிறந்த பேச்சாளர், நல்ல வாசகர், நல்ல கருத்துக்களை எழுத வேணும்னு நினைக்கிறவர், நல்ல விஷயங்களுக்கு பல ஊக்கங்களை கொடுத்து வருபவர். அவர் மூலமாக இந்த புத்தகத்தை வெளியிட்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் எங்களுடைய ஜிங்கிள்ஸ் எல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது, பர்டிகுலரா இந்த பர்டிகுலர் பிராண்டுக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு இலக்கிய விசாரம் மாதிரி நடக்கும். எல்லாம் கலந்து பேசி தான் அந்த ஜிங்கிள்ஸ், அந்த 20 செகண்ட் ஜிங்கிளை கூட நாங்கள் தயாரிப்போம். அவருக்கு எங்களுடைய நன்றி. மற்றபடி ரவி சுப்பிரமணியன், தேனுகா சார், சுந்தரபுத்தன், எங்களுடைய ஆபீஸ் நண்பர்கள், உங்கள் எல்லோருக்குமே மிகுந்த நன்றி. வணக்கம்.